இன்னைக்கு நம்ம நியூ இயர் செலிப்ரேஷன் பண்ண சின்ன மாமியா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. எங்கள் வீட்டை தாண்டி தானே அத்தை வீடு. அதனால அப்படியே ஓடி போய் அம்மாவை பார்த்துட்டு, அம்மா வந்து வருஷத்தில் ஃபஸ்ட்டு நாள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, சாப்பிடாம போகக்கூடாது அப்படின்னு சாப்பாடெலாம் போட்டு கொடுத்துட்டாங்க. எங்களுக்கு பசிக்கவே இல்லை, வீட்டில் சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். பட் இருந்தாலும் அம்மா ஆசைப்படுறாங்களேன்னு கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அப்படியே அத்தை வீட்டுக்கு வந்தாச்சு. எங்களுக்கு முன்னாடி நாத்துனா அண்ணன் எல்லாருமே வந்துட்டாங்களா. எங்கள் அத்தைக்கு கோவம், லேட்டாக வந்துட்டீங்க அப்படின்னு. நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே விளையாட்டு போட்டிலாம் பாதி முடிஞ்சிருச்சு. நாங்கள் பாதியில் கலந்துருந்தோம். பட் வந்து யாருமே ஜெயிக்கல. அப்புறம் கும்மி கொட்ட ஸ்டார்ட் பண்ணாங்க. சூப்பராக கும்மி கொட்டினாங்க. நானும் கும்மி கொட்டினேன். பட் அந்த வீடியோ வந்து தெளிவாக இல்லை. மற்றபடி பிள்ளைங்கள்லாம் பயங்கரமாக டான்ஸ் பண்ணாங்க. இவ வந்து நம்மளோட குட்டி சப்ஸ்கிரைபர். இந்த ஊரு ஃபுல்லாக நமக்கு குட்டி சப்ஸ்கிரைபர் தான் அதிகமாக இருக்காங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் மாறு வேஷம் போட்டி தான். நான் உண்மையாகவே இது மாதிரி போட்டி நான் எந்த ஊர்லேயுமே பார்த்ததில்ல. பயங்கரமாக இருந்தது. என் சின்ன மாமியா ஊர் வந்து ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் ஆர்எஸ் மங்கலம் பக்கத்தில் அடதனார் கோட்டைன்னு ஒரு கிராமம் தான். இதோட வீடியோ எல்லாமே நான் கொஞ்சம் லேட்டாக சேனலில் அப்டேட் பண்ணுறேன். இந்த வருஷத்தோட முதல் நாள் எல்லாருக்குமே ஹாப்பியாக இருந்துச்சான்னு தெரியல. பட் இனிமே போகிற நாள் எல்லாருக்குமே ஹாப்பியாக இருக்கு. என்னோட வாழ்த்துக்கள். பாய்.